ஹே கைஸ், ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா karadayaiyan nombu pre preparation தான் பார்க்க போகிறேன். நாளைக்கு காரடையான் நோம்போட டைமிங் என்னன்னு கேட்டீங்கன்னா evening five thirty five to six twenty five timing நம்ம பஞ்சாங்கப்படி. அதாவது நான் காமிக்கிற டம்ளரில் ஒரு ஒரு டம்ளர் போட்டுட்டேன்ப்பா. வெள்ளடைக்கு தனியாக போட்டுன்ட்டேன், உப்படைக்கு தனியாக போட்டுன்ட்டேன். இந்த தடவை இந்த ஒரு நல்லா ஒன் ஹவருக்கு மேலே ஊறிட்டுப்பா அரிசி. ஊறினதுக்கப்புறம் வடிகட்டிட்டு ஒரு துண்டில் நல்லா பரப்புங்க. நல்லா அதாவது அந்த அரிசி வந்து இப்படி பிடிச்சி இப்படி விட்டால் விடணும், அந்த தான் பதம். அதை வந்து நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி சலிச்சுக்கோங்க. சலிச்சுட்டு வெறும் பான்லியில் இது வெள்ளடைக்கு வெள்ளடைக்கு வந்து கொஞ்சம் சிகப்பாக வறுத்துக்கோங்க. அதே மாதிரி ச உப்படைக்கும் நல்லா சலிச்சு அரைச்சி சலிச்சுட்டு பான்லியில் வெறும் வ வ- வதக்கிட்டு, அதாவது இதுக்கு வந்து கோலம் போடுற பதம் சொல்லுவாள் உப்படைக்கு, அதை பண்ணி நல்லா ரெடி பண்ணி வச்சுருங்க. அதே மாதிரி நமக்கு நாளைக்கு தேங்காய் இந்த அடைக்கு வந்து சில்லு சில்லாக போடணும் இல்லையா, அதுக்கும் நான் தேங்காய் உடச்சி ரெடி பண்ணி வச்சுன்ட்டேன். நீங்கள்லாம் இந்த நோம்பு karadayaiyan nombu அடை ரெடி பண்ணிட்டேலா கமெண்ட் பண்ணுங்க.